ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வீடியோஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸோ ஃபிசி சைக்காலஜியில் பதினைந்தாவது கேள்வி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பதினைந்து கேள்விகள்னா நூற்றி ஐம்பது. அது ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் செவன்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு மேலே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இது வரலும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம் பாருங்க. மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு, அதாவது முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது அப்படின்றதான் வந்து நம்ம வந்து கொஸ்டினாக வந்து கேட்டிருந்தோம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏன்னா நம்மளுக்கு பெண்கள் சார்ந்த கேள்விகள் வந்து, அதாவது பெண்களுக்கான சீர்திருத்தங்கள் சார்ந்த கேள்விகள் வந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் இது ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால தான் அந்த கேள்வி நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரகாரம் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பெண்களுக்கான முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க, அப்படி நம்ம மற்றதையும் பார்த்தோம்னா நூத்தி ஐந்து நூத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓபிசி சமூகத்தினர் வந்து என்ன பண்ணலாம், முடிவு செய்யற அதிகாரம் வந்து அந்தந்த மாநில அரசுகிட்டே திருப்பி கொடுக்கறதுக்கான ஒரு உத்தரவு வாங்க தான் வந்து நூத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம். நூத்தி நான்கு ஓகேங்களா? ஸோ நூத்தி நான்கு பொறுத்தவரையிலும் இந்த மக்களவை மற்றும் மாநிலங்களவையில இந்த பழங்குடியினருக்கான அந்த இடஒதுக்கீடு அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரை என்ன பண்றாங்க, விரிவுபடுத்துறாங்க. அதுதான் நூத்தி நான்கு. நூத்தி மூணு இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ பொருளாதார ரீதியில் பின்தங்கிய அந்த பொது பொது வகுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்கிய அந்த சட்ட திருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி மூன்றாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? பத்து பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் தான் நூத்தி மூன்றாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஆனா இதுக்கான ஆன்சர் நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மேல்நிலை கல்வி இறுதி ஆண்டில் மேல்நிலை கல்வி இறுதி ஆண்டில் ஒரு பொது தேர்வு வைக்கப்பட வேண்டும் என பரிந்துரைத்த குழு எது? ஸோ மேல்நிலை பள்ளியோட அந்த இறுதி ஆண்டு படிக்கிறப்ப கண்டிப்பா அவங்க என்ன பண்ணணும், ஒரு பொது தேர்வை வந்து அவங்க அட்டன் பண்ணணும், பொது தேர்வு வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்த அந்த குழு எது? சூப்பர். எதுங்க? பிஜி கேர்.
ஸோ இறுதி ஆண்டுல ஒரு பொதுத் தேர்வு வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன குழு வந்து பார்த்தீங்கன்னா தாராசந்த் குழுங்க. ஓகேங்களா? சாரி, நான் ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றி அடிச்சிட்டு இருக்கேன். இதுக்கான ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாராசந்த் குழு அப்படின்னு வரும். ஓகேங்களா? தாராசந்த் குழு, தாராசந்த் குழு தான் வந்து இதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சமர்ப்பிச்சிருப்பாங்க. மேல்நிலை கல்வி இறுதி ஆண்டுல ஒரு பொதுத் தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன குழு வந்து தாராசந்த் குழு. ஓகேங்களா? ஸோ இந்த குழுக்கள் வந்து நான் தவறாக அடிச்சிட்டு இருக்கேன். இதுல மற்ற குழுக்களை பத்தி நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். பி முகர்ஜி. ஸோ பி முகர்ஜி குழுவை பொறுத்தவரையில வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து இந்த கிராமப்புற கல்விக்குழு. ஓகேங்களா? ரூரல் எஜுகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க இந்த பி முகர்ஜி. ஓகேங்களா? அடுத்து துர்காபாய் யாஸ்மிக் அப்படின்னா பெண்களுக்கான தேசிய கல்விக்குழு. பெண்களுக்கான தேசிய கல்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா துர்காபாய் யாஸ்மிக் அப்படின்றவங்க. இந்த பி பிஜி கேர். ஓகேங்களா? ஸோ பிஜி கேர் அறிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பல்சரி. ஓகேங்களா? கம்பல்சரி பிரைமரி எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ கட்டாயமான அந்த முன்கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதான் வந்து பிஜி கேர் அறிக்கை. ஓகேங்களா? ஸோ இது வந்து தவறுதலாக டைப் பண்ணப்பட்டிருக்கு. என்ன வரணுங்க எங்க ஆன்சர் வந்து தாராசந்த் குழு, தாராசந்த்னு வந்திருக்கணும். சாரி கைஸ், இது என்னோட தவறு தான், நான் வச்சுங்க தாராசந்த் குழு. அடுத்து ஆபரேஷன் என்லைட்மெண்ட் என்பது எதனுடன் தொடர்புடையது? ஆபரேஷன் என்லைட்மெண்ட் என்பது எதனுடன் தொடர்புடையது? சூப்பர், அறிவொளி இயக்கம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நேஷனல் என்லைட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அறிவொளி இயக்கத்துடன் தொடர்புடையது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நைன்டீன் செவன்டி எயிட்ல தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டமானது யாருடைய பிறந்த நாள் என்று தொடங்கப்பட்டது? ஸோ இந்த தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் அப்படின்ற திட்டம் வந்து நைன்டீன் செவன்டி எயிட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது யாருடைய பிறந்த நாள்ல வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு தான் கேள்வி. யாருடைய பிறந்த நாள்? காந்தியடிகளோட பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. ஓகேங்களா? அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருப்பாங்க. இது வந்து பதினைந்துல இருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான கல்வியை கொடுக்கறதா வந்து இந்த தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் அக்டோபர் ரெண்டு காந்தியோட பிறந்தநாள் அன்னைக்கு தான் வந்து கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கும். அடுத்து பன்னாட்டு பெண்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? பன்னாட்டு பெண்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, நைன்டீன் செவன்டி ஃபைவ்ங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது நாலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சர்வதேச பெண்கள் ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஓகேங்களா? சர்வதேச கல்வி ஆண்டு, சர்வதேச கல்வி ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அப்படின்றது சர்வதேச கல்வி ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்படின்றது சர்வதேச பெண்கள் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நைன்டீன் செவன்டி நைன் அப்படின்றது சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. இது எல்லாமே நம்மளுக்கு கேள்விக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நைன்டீன் செவன்டி நைன் அப்படின்றது சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நைன்டீன் நைன்டி அப்படின்றது சர்வதேச எழுத்தறிவு ஆண்டு. சர்வதேச எழுத்தறிவு ஆண்டு. ஓகேங்களா? அப்போ பன்னாட்டு பெண்கள் ஆண்டா நைன்டீன் செவன்டி ஃபைவ் சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுன்றது சர்வதேச கல்வி ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சர்வதேச குழந்தைகள் ஆண்டு. நைன்டீன் நைன்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச எழுத்தறிவு ஆண்டு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன அறிவிச்சிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், சர்வதேச ஒட்டக ஆண்டா அறிவிச்சிருந்தாங்க. அதையும் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஸோ இது ரொம்ப முக்கியமானது. இது இதுக்கப்புறம் பார்க்க போற ஐந்து கூற்றுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா பார்த்துக்கோங்க. கல்வி என்பது வெறும் அறிவை மட்டும் வளர்ப்பதற்கு பயிற்சி அளிக்கக்கூடாது, மாறாக மனித பண்புகளை மனம், ஒழுக்கம், வாய்மை இவற்றை உருவாக்குவதாக இருக்க வேண்டும் என கூறியவர் யார்? ஸோ கல்வின்றது என்ன பண்ணக்கூடாதுங்க, வெறும் அறிவு மட்டும் வளர்க்கக்கூடாது, அது என்ன பண்ணணும், அவங்க நம்ம மனம், ஒழுக்கம், வாய்மை வந்து வளர்க்கக்கூடியதா இருக்கணும் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? டாக்டர் ராதாகிருஷ்ணன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இதை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? கல்வின்றது வெறும் அறிவு மட்டும் வளர்ப்பதா இருக்கக்கூடாது, மனம் அறிவு எல்லாத்தையுமே வந்து ஒரு உருவாக்குவதா இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. கல்வி என்பது குழந்தை மற்றும் மனிதனின் உடல், உள்ளம், ஆன்மா இம்மூன்றின் ஒட்டுமொத்தமாக வெளிக்கொணர்தல் ஆகும் என கூறியவர் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கூற்றுங்க, வரத்துல வாய்ப்புகள் அதிகமா உள்ள ஒரு கூற்று இது. ஸோ குழந்தைகளோட அந்த மனிதனோட உடல், உள்ளம், ஆன்மா இது மூன்றுமே ஒட்டுமொத்தமா வெளிக்கொணர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இப்போ இந்த மூணுமே வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற வேர்டு ஞாபகம் வச்சுங்க, அதை சொன்னவர் வந்து காந்தியடிகள். அடுத்து கல்வி தத்துவத்தின் நம்பிக்கை விஷயமாகும். கல்வி அப்படின்றது ஒரு தத்துவத்தோட ஒரு நம்பிக்கையான விஷயம் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஆதம்ஸ். ஓகேங்களா? அப்ப நம்பிக்கை அப்படின்ற வேர்டை வச்சுக்கோங்க ஞாபகமா, ஆதம்ஸ். ஆதம் ஆதாம் வந்து ஏவாள் மேல நம்பிக்கை வச்சாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்ப நம்பிக்கைன்னா ஆதாம் அப்படின்ற வேர்டு உங்களுக்கு ஞாபகம் வந்தோம்னா ஆதம்ஸ். அடுத்து இது பாருங்க. கல்வி என்பது ஒரு மனிதனின் சூழ்நிலை, அவனின் நடத்தையின் பழக்க வழக்கம் மற்றும் மனப்பான்மையின் நிலையான மாற்றத்தை உருவாக்குவதாகும். இது யாருடைய கூற்று? கல்வி என்பது ஒரு மனிதனின் சூழ்நிலை, அவனின் நடத்தையின் பழக்க வழக்கம், அவனோட நடத்தையோட பழக்க வழக்கம் மற்றும் மனப்பான்மையின் நிலையான மாற்றம் மற்றும் மனப்பான்மையோட நிலையான மாற்றத்தை உருவாக்குவதாகும். இது யாருடைய கூற்று? சூப்பர், யாருங்க? ஜிஹெச் தாம்சன். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ நிலையான அந்த நடத்தை மாற்றம், இதான் உங்களுக்கான க்ளூ வேர்டு. ஸோ அந்த நிலையான நடத்தை மாற்றம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் தாம்சன் அப்படின்றவர் வருவாரு. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கல்வி என்பது மும்முனை செயல், அதாவது ட்ரைபோலார் ப்ராசஸ் என கூறியவர் யார்? கல்வி என்பது மும்முனை செயல், ட்ரைபோலார் ப்ராசஸ் என கூறியவர் யார்?
சூப்பர், ஜான் டூயி சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜான் டூயி தான் அதை சொல்லியிருப்பாரு. மும்முனை செயல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஜான் டூயி. இருமுனை செயல் அப்படின்னு சொன்னவர் வந்து ஆதம்ஸ். இருமுனை, ஓகேங்களா? இருமுனை அதாவது பைபோலார் ப்ராசஸ் அப்படின்னு சொன்னவர் ஆதம்ஸுங்க. ட்ரைபோலார் ப்ராசஸ் சொன்னவர் வந்து ஜான் டூயி. ஓகேங்களா? ஸோ மும்முனையான ஒரு செயலை கொண்டதுதான் கல்வின்னு யார் சொல்லியிருப்பாரு? ஜான் டூயி தான் சொல்லியிருப்பாரு. ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். கல்வியின் மும்முனைகளில் பொருந்தாதது எது? இப்பதான் பார்த்தோம். ஸோ ஜான் டூயி கல்வியோட மும்முனை செயல்பாடு அப்படின்னு ட்ரைபோலார் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த ட்ரைபோலார் எது எது, அதுல பொருந்தாதது எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. சூப்பர், இதுக்கான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து தான் இதுல பொருந்தாதது. ஏன்னா கற்பவன், கற்பிப்பவன், சமுதாயம் இது மூணு சேர்ந்ததான் அந்த மும்முனைகள். ஓகேங்களா? இது மூணு எப்பவுமே இணைந்துதான் என்ன பண்ணக்கூடியதா இருக்கும், செயல்படக்கூடியதா வந்து இருக்கும். அதனால அந்த ஜான் டூயி சொல்றதுல அந்த மும்முனையில வந்து பார்த்தீங்கன்னா கற்பவன், கற்பிப்பவன், சமுதாயம் இது மூணு தான் வரும். ஓகேங்களா? அப்ப டி இங்க பொருந்தாதது. ஸோ இந்த வீடியோக்கான பத்து கேள்வி பார்த்துருக்கோம். ஒரு ரிவிஷன் உங்களுக்கு வேகமா கொடுத்துட்றேன். மேல்நிலை கல்வி இறுதி ஆண்டில் ஒரு ஒரு பொது தேர்வு வைக்கப்பட வேண்டும் என பரிந்துரைத்த குழு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது தவறான டைப்பிங்கு, தாராசந்த் குழு. ஓகேங்களா? அடுத்து ஆபரேஷன் என்கரேஜ்மெண்ட் என்பதன் எதனுடன் தொடர்புடையதுன்னா அறிவொளி இயக்கம், அறிவொளி இயக்கத்தை கூட தொடர்புடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் காந்தியடிகளோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது பதினைந்துல இருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவங்களது. பன்னாட்டு பெண்கள் ஆண்டு நைன்டீன் செவன்டி ஃபைவ். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே மொத்தமாக சொல்லியிருப்போம் நம்ம. இது வந்து கல்வி ஆண்டு, செவன்டி நைன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஆண்டு, நைன்டீன் நைன்டி வந்து எழுத்தறிவு ஆண்டு. கல்வி என்பது வெறும் அறிவை மட்டும் வளர்ப்பதற்கு பயிற்சி அளிக்கக்கூடாது, மாறாக மனித பண்புகளை மனம், ஒழுக்கம், வாய்மை இவற்றை உருவாக்க இருக்க வேண்டும் என கூறியவர் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன். கல்வி என்பது குழந்தை மற்றும் மனிதனின் உடல், உள்ளம், ஆன்மா, உடல், உள்ளம், ஆன்மா இது மூன்றுன்னு வந்தா காந்தியடிகள். தத்துவத்தின் நம்பிக்கைன்னு வந்தா ஆதம்ஸ். கல்வி என்பது நடத்தையின் பழக்க வழக்கத்தின் நிலையான மாற்றம். இந்த வேர்டு தான் உங்களுக்கு குழுவேட ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கேன். அப்படி வந்தா ஜி எச் தாம்சன். கல்வி என்பது மும்முனை செயல் அப்படின்னு சொன்னவர் ஜான் டூயி. அந்த மும்முனையில வந்து எது வரும்னா கற்பவன், கற்பிப்பவன், சமுதாயம், இது மூணு வருங்க. ஓகேங்களா? சூப்பர். இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. குழந்தைகள் இளம் வயதிலேயே இளம் வயதிலேயே கற்கும் ஆர்வத்தை கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. குழந்தைகள் வந்து இளம் வயதிலே என்ன பண்றாங்க, நிறைய கற்கிற ஆணவ ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ளவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யார்? நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஆபர்ட் வுட், ரூசோ, எஸ்கே மித்ரா மற்றும் மாண்டிச்சோரி. ஸோ இதுல யார் ஆன்சரா வருவாங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல ஃபர்ஸ்ட் இதுக்கான ஆன்சர் நான் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வீடியோ போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ ஜிகேக்கான கொஸ்டின்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கோம். ஸோ ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதே போல் அடுத்தடுத்து நாளைக்கு நம்ம ஜிகேவும் கண்டினியூ பண்ண போகிறோம், தமிழும் கண்டினியூ பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.